நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தெரியலைங்க போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மாயா யாருக்கு தெரியாமல் டாக்டர் மாதிரி கெட்டப் பண்ணிவிட்டு ரேவதி எப்படியாவது கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நுழைஞ்சு ரூமுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. அதே சமயத்தில் கார்த்தி வந்துட்டு இப்போ தான் நம்ம ரேவதியை காப்பாற்றுறதுக்கு புதுசாக குட்டி மாதிரி வேறு வந்திருக்காங்கல்ல சீரியலில், அவங்கள காப்பாற்றிட்டு காரில் வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு விசுவல் மாதிரி வருது. அதே சமயத்தில் எந்த திக்கும் யாருக்கு தெரியாமல் மாயா வந்துட்டு ரேவதியோட ரூமுக்குள்ளே வந்துட்டு நுழைஞ்சிடுறாங்க. அப்படியே மாயாவை வந்துட்டு முறைச்சி முறைச்சி பார்த்துட்டே இருக்காங்க ரேவதியை நின்றுட்டு. இங்கிட்டு வந்துட்டு அந்த மாரி கேரக்டர் ஒன்று புதுசாக வந்திருக்காங்க இல்லையா, சாமி, அவங்க வந்துட்டு அப்படியே வண்டியில் வரும்போது யோசித்து பார்க்குறாங்க. திடீர்னு வந்துட்டு நெத்தியில் கை வச்சு தான் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நினைவு மாதிரி வருது. நம்ம மாயா வந்துட்டு ரேவதியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. அந்த ஆக்சிஜன் மாஸ்க் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு எடுத்து தூர போட்டுட்டு கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்காங்க. ரேவதி வந்துட்டு உயிருக்கு போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திணற மாதிரி வந்துட்டு ஒரு விசுவல் தெரியுது. அதை பார்த்ததும் டக்குன்னு வந்துட்டு ஒரு மாதிரி பயந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்துட்டு கேட்க, சார் சார் ஒரே ஒரு நிமிஷம் சார், நீங்கள் வந்துட்டு உங்கள் ஒய்ஃப் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு கால் பண்ணுங்க, அவங்க இருக்கிற ரூம் திக்க யாரையுமே போகக்கூடாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, எதுக்காக இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் கேட்குறாங்க. இல்லைங்க, எனக்கு ஏதோ மனசுக்கு தப்பாக படுது, ஏதோ தப்பாக நடக்க போகிற மாதிரியே இருக்குது, என் உள்ளுணர்வு சொல்லுதுங்க, இந்நேரம் நான் நினைக்கிறது சரின்னா உங்கள் ஒய்ஃப் உயிருக்கு ஒரு பெரிய ஆபத்து, அதனால தான் சொல்கிறேன், ப்ளீஸ் தயவு செய்து யாரையுமே அவங்க ரூம் பக்கம் வந்துட்டு அலோவ் பண்ண விடாதீங்க, உடனே கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, சகல எனக்கு என்னமோ இவங்க சொல்கிறது உண்மை மாதிரி தான் தோணுது, ஏன்னா இவங்க சொன்ன மாதிரியே தான் நடந்துட்டு இருக்கு, அதனால நீ வேகமா வந்துட்டு கால் பண்ணி சொல்லுப்பா, நம்ம ரேவதிக்கு எதுவுமே ஆகக்கூடாது, அவள் இப்போ தான் ஒரு பெரிய கண்டத்துலேருந்து தப்பிச்சு வந்திருக்கா, அவள் உயிருக்கு வந்துட்டு எதுவும் ஆகக்கூடாது, சொல்லுப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்லிட்டு இருக்க, ஆமாம் சார் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னது கார்த்தி வந்துட்டு யாருக்கோ ஃபோன் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இங்கிட்டு வந்துட்டு மாயாவை காமிச்சிட்டு இருக்காங்க. அடியே ரேவதி, ஏன் மகேஷை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு என்ன தள்ளாட விட்டுட்டு என் மகேஷ் இல்லாமல் நான் எப்படி தவிச்சிட்டு இருக்கேன் தெரியுமாடி, நீ எங்கள் லைஃபுக்குள்ளே வராததுக்கு முன்னாடி நாங்கள் பாட்டுக்கு சந்தோஷமா இருந்தோம், உன்னை நேரம் கல்யாணம் முடிச்சிருந்தா அந்த கோடிக்கணக்கான சொத்து எங்கள் கைக்கு வந்திருக்கும், அந்த பிளானையும் சொதப்பி விட்டுட்டு இப்போ என் மகேஷையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு என்னை இப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலைய விட்டுட்டு நீ மட்டும் உன் ஹஸ்பண்டு கூட சேர்ந்து சந்தோஷமா இருந்தா நான் விட்டுருவேனா, உன் புருஷன் கூட சேர்ந்து என்னை வாழவே கூடாது, நீ சிரிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் என் உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது, உன்னை பழி வாங்கணும்னு நானும் எத்தனையோ பிளான் போட்டாலும் சரி உன் புருஷன் தானே உன் உயிரை காப்பாற்றிக்கிட்டு இருந்தான், சரி இந்த குண்டாலையாவது உன்னை சுட்டு தள்ளுவோன்னு கோவிலில் வச்சு சுட்டு தள்ளுனா, ஏடி குண்டில் சுட்டாலே நீ சாக மாட்டீங்க, இந்த துப்பாக்கியே வந்துட்டு உன்னை உன் உசுரை எடுக்கலாட்டி ஒன்றும் கவலை வேணாம், நான் வந்துட்டு நிம்மதியாக உன்னை மேலே அமுச்சு வச்சிடுறேன், அதுக்கு தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ரூமுக்குள்ளே நான் நுழைஞ்சிருக்கேன், உன்னை உசுரோட விட மாட்டேன்டி, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் மகேஷை என்கிட்ட இருந்து பிரிப்ப, இதுக்கெல்லாம் நீயும் உன் குடும்பமும் பதில் சொல்லியே ஆகணும், அவங்களெல்லாம் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், என்னோட முதல் டார்கெட்டே நீ தான், அதுக்கடுத்து அந்த டிரைவர் பையில வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியோட மாஸ்கை மெதுவாக கலட்டுறாங்க. அதே சமயத்தில் இந்த திக்கம் மயில் கேட்குறாங்க அவங்கக்கிட்ட, என்னாச்சு, என்ன நினச்சிங்க, என்ன ஆபத்து வரப்போகுது அப்படின்னு கேட்க, அதெல்லாம் என்னால் தெளிவாக எதுவும் சொல்ல முடியல, ஆனால் அவங்க உயிருக்கு கண்டிப்பாக ஒரு ஆபத்து இருக்குது, அதனால் ப்ளீஸ் நான் சொன்னதை வந்துட்டு வேமா பண்ணுங்க அப்படின்னு சொல்ல கார்த்தி வேமா யாருக்கும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இங்கே மாஸ்கெல்லாம் எடுத்து விட்டு கழுத்தெல்லாம் நெரிக்கிறதுக்கு இவ்வளோ போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஹாஸ்பிட்டலில் யாருமே அந்த ரூம் பக்கம் வராமல் அவங்க பாட்டுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போலாம் நம்ம கடுகடுப்பாக வருது. இங்கிட்டு அதே சமயத்தில் சாமுண்டீஸ்வரி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. மெதுவாக வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்மளோட மைண்ட் வாய்ஸ்லாம் சாமுண்டீஸ்வரி கொஞ்சம் வேமா வாங்க வேமா வாங்க அப்படின்ற மாதிரி தான் பதட்டமாக இருந்துச்சு. வேமா சாமுண்டீஸ்வரி விறுவிறுன்னு வர்றாங்க. இங்கிட்டு வந்துட்டு நீ சாகுடி சாகு, செத்து தொலை, நீ மட்டும் செத்துட்டேன்னு வச்சுக்கோ, என் மகேஷ் நல்லபடியாக என்கிட்ட வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கழுத்து பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு இருக்க டக்குன்னு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி கதை வந்துட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. டக்குன்னு எதுவே பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. அதே சமயத்தில் இங்கிட்டு வந்துட்டு மயில் கார்த்தி எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழைஞ்சிடுறாங்க. வேமா ரேவதியை பார்க்கறதுக்காக விடு விடுன்னு கார்த்தி வந்துட்டு ஓடி வர்றாங்க. அந்த சீனில் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.